வணக்கம் உறவுகளை, மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வாங்க உறவுகளை, வீடியோக்குள்ளே போகலாம்.
உலகத் தமிழர்கள் அனைவரும் உற்று நோக்கிறது வருகிற தமிழ்நாட்டில் நடக்க இருக்கிற சட்டமன்ற தேர்தலை தான் இப்போ எல்லாருடைய கண்ணோட்டமும் இருக்குது. அதைத்தான் இப்போ எல்லாரும் உற்று நோக்கிறது. அது எங்கே பார்த்தாலும் யூடியூப்போ எந்த சமூக வலைத்தளங்களெல்லாம் பேச்சு வந்து தமிழ்நாட்டின் தேர்தலை பற்றியது தான். அதில் வந்து நாம் புலம்பெயர்ந்து வாழும் இலங்கை தமிழராகிய நாம் நான் நாம் என்ன செய்ய வேண்டும்? புலம்பெயர்ந்த தமிழர்களுக்கு தமிழ்நாட்டில் வந்து ஓட்டு போடுறது முடியாது. எங்களுக்கு உறவுகளும் ஓட்டு போட அங்கே இருக்க உற சொந்தங்களும் இல்லை, ஓட்டு போடக்கூடிய சொந்தங்களும் இல்லை. இருந்தாலும் போடுறதுக்கு அந்த உரிமை இல்லை. ஆனால் நாங்கள் என்ன செய்யலாம்? நம்மளோட ஃபோனில் நாம் எங்களால் முடிந்த அளவு சமூக வலைத்தளங்கள், அதாவது ஃபேஸ்புக், யூடியூப், டிக்டாக் அப்படி நிறைய சமூக வலைத்தளங்களை அக்கௌண்ட் வச்சுருக்கிறோம். நாங்கள் தமிழ் புலம்பெயர்ந்த தமிழ் மக்கள் நிறைய பேர் வச்சுருக்கிறோம். அதில் எங்களால் முடிந்ததை நீங்கள் வந்து தமிழ் தேசியத்துக்கு ஆதரவாக குரல் கொடுங்க. அண்ணன் சீமான் தலைமையில் நாம் தமிழர் கட்சி தேர்தலில் இந்த முறையும் போட்டி போடணும். அவைகள் ஒவ்வொரு தடவையும் போட்டி போடும் பொழுதும் அவைகளுடைய வளர்ச்சி கூடிக்கொண்டு தான் போகுது. இன்னும் அது கூடுற வீதம் வந்து காணாமல் இருக்குது. ஆனபடியாக நாங்கள் புலம்பெயர்ந்து வாழ்கிற தமிழர்கள் நாங்கள் வந்து ஒரு உதவி செய்யலாம். இந்த உதவியை செய்யலாம், கண்டிப்பாக செய்யுங்க. நான் அதுக்கு தான் செய்கிறேன். அதுக்கு தான் நான் என்னுடைய சமூக வலைத்தளங்களில் பதிவுகள் போட்டு வரேன். என்னென்னு சொன்னால், நாம் தமிழினம் எங்களோட தலைவருக்கு பிறகு நம் இனம் இன்றைக்கு நம்பி இருக்கிறது ஒரே தலைவன் அண்ணன் சீமான் தான். எல்லாருக்குமே தெரியும். தமிழ் தேசியத்தில் பற்றுக்கொண்ட எல்லாருமே இருக்குமே தெரியும். அதை விட தமிழ் மக்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். தமிழுக்கும் தமிழனுக்காகவும் யாருண்டே குரல் கொடுக்கணும். நம் இனத்துக்கு, நம் மொழிக்கு, நம் மண்ணுக்கு. அது எங்கே இருந்தாலும், தமிழர்கள் எங்கு வாழ்ந்தாலும் தமிழருடைய நிலம், மொழி,
நம் இனம்,
இந்த மூன்றும் காப்பாற்றப்பட வேணும். எங்கேயுமே காப்பாற்ற அழிவின் விளிம்பில் இருக்குது. மண்ணா, மொழியா, இனமா. ஆகவே இதிலேருந்து இப்போ விடுபட எங்களோட தலைவர் ஒரு வழியை எடுத்து தந்துட்டு போயிருக்கிறார். அது அவருடைய பாதை முடிவு பெற்றது. அந்த இது இப்போ வந்து நாங்கள் வந்து அரசியலில் அண்ணன் சீமானை தவிர வேறு யாராலும் எம் மொழிக்கும் எம் இனத்துக்கும் எம் மண்ணுக்கும் நாங்கள் எங்கு வாழ்ந்தாலும் அதுக்கு எங்கன்னா இப்போ எங்களோட தமிழருடைய வாழ்நிலங்கள் புலம்பெயர்ந்த தேசத்தில் நாங்கள் வாழ்கிறோம் ஓட்டு அங்கே வந்து எங்களுக்கு உரிமை கேட்க இயலாது. ஆனால் இங்கேயே எங்களுக்கு ஓட்டு போடுற உரிமை இருக்குது, பிரதமரை தெரிவு செய்யக்கூடிய உரிமைகள் இருக்குது. ஆனால் இந்தியாவில் நாங்கள் இருந்து நாங்கள் பதினஞ்சு வருஷம் ஒரு சாதாரண எலெக்ஷனில் கூட எங்களை ஓட்டு போட உரிமை இல்லை. அப்போ இன்று வரையும் அந்த நிலைமை தான். அதனுடைய உறவுகளை கண்டிப்பாக என்ன போல நீங்களும் உங்களால் முடிந்த சின்ன சின்ன அண்ணனுடைய பேச்சுகளை, அண்ணனுடைய காணொலிகளை எடுத்து, அண்ணனுடைய அல்லது குரல் பதிவு எடுத்து நீங்கள் போடுங்க. நான் போடுமா போ நான் போடுறேன்னு பாருங்கள். அது என்னால் இயன்ற அளவுக்கு என்னோட என்னுடைய ஃபோனில் என்ன நானே எடிட் பண்ணி என்னால் இயன்ற அளவுக்கு போடுறேன். கொஞ்சம் கொஞ்சம் இப்போ கற்றுக்கொண்டு வரேன். அதனுடைய அதே மாதிரி நீங்களும் உங்களால் ஒரு ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் வீடியோக்களை பதிவேற்றம் செய்து ஆதரவை அங்குள்ள மக்களை இந்த மனதை மாற்றினீங்கன்னு சொன்னால், தமிழ்நாட்டில் இருக்கிற ஒவ்வொரு தமிழனுடைய மனதை மாற்றினீங்கன்னு சொன்னால் தமிழினம் கண்டிப்பாக பழைய நிலைக்கு வரும். எங்கள் மூதாதையர்கள் எப்படி இந்த உலகமெல்லாம் ஆண்டார்களோ, உலகமெல்லாம் பிறந்து வாழ்ந்துச்சினமோ அன்றைக்கு வரலாறுகளில் படிக்கிறோமில்ல. வருங்காலத்தில் தமிழனுக்கு ஒரு சுதந்திரமான ஒரு அரசாங்கம் இருக்குமே இருந்தால், ஒரு அரசியலில் வந்து ஒரு நல்ல தமிழுக்காகவும் மொழிக்காகவும் மண்ணுக்காகவும் பேசக்கூடிய ஒரு தலைவன் உருவாகுமானால், உருவாகிட்டோம். ஆனால் அது அங்கீகரிக்கப்படணும். அங்கீகரிக்கணும்னு சொன்னால் நம் இனம் எப்பயுமே மூத்த குடி மூத்த குடியாக தான் இருக்கும். ஆகிய உறவுகளே, உங்களுடன் பணிவாக கேட்குறேன். உங்களுக்கு தெரிந்த நண்பர்கள் தமிழகத்தில் ஓட்டுப்பட இருக்கிற உங்களுக்கு தெரிந்த உறவுகளோ நண்பர்களோ அல்லது அங்கே ஏதோ ஒரு விதத்தில் இப்போ யூடியூப்பெல்லாம் அங்கே பார்க்கணும். அதனால தான் நான் இதில் வீடியோக்களை பதிவேற்றமும் செய்துட்டு வரேன். ஏன்னா அந்த மக்கள்கிட்ட போய் சேருமன்றதுக்காக. அது மாதிரி நீங்களும் கண்டிப்பாக இப்படியான ஒரு சின்ன சின்ன பதிவுகளை போட்டு அந்த மக்கள் மனதில் எங்களுடைய தமிழ் தேசியத்தையும் அண்ணன் சீமானும் சீமானின் தம்பிகளையும் இந்த முறை கூடிய ஆசனங்களை பெற்று தமிழன் குரல், தமிழன் உரிமைக்காக குரல் கொடுக்கறதுக்கு சட்டசம சட்டமன்றத்துக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் நடக்கிற சட்டமன்றத்துக்கு அனுப்ப வேணும். அதுக்கு எங்களால் முடிந்த சின்ன உதவி தான் இது. கண்டிப்பாக செய்வீங்க நம்புகிறேன். முன்னும் ஒரு காணொலியில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். அன்புடன் London Thatha Sri. நன்றி உறவுகளே.